எனது கௌரவம் யூடியூப் சேனல் சார்பாக களக்காடு ஜெயந்தி ஸ்வீட்ஸின் கௌரவம் யூடியூப் சேனலை எனது அருமை களக்காடு வாழ் சுற்றுவாழ் வாடிக்கையாளர்களும் காயல்பட்டினம் வாடிக்கையாளர்களும் பல வெளிநாடுகளில் பல மாநிலங்களில் உள்ள வாடிக்கையாளர்களும் எனது உங்களது கௌரவம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படியும் அதை நிறைய பேருக்கு தெரியப்படுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணும்படியும் வேண்டிக் கொள்கிறேன். களக்காடு ஜெயந்தி ஸ்வீட்ஸின் எம்மை வாழ வைத்த களக்காடு வாழ் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எனது ஜெயந்தி ஸ்வீட்ஸ் விசுவாச உழைப்பாளிகள் சார்பாகவும் அனைவருக்கும் உலகெங்கும் வாழும் தமிழ் உச்சரிக்கும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையின் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்ததில் கொள்வதில் முதலில் நான் பெருமை கொள்கிறேன். உங்கள் கௌரவம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு வரவேற்பு, முக்கியத்துவம், ஒரு சிறப்பு எல்லாம் உங்கள்கிட்ட நிறைய இருந்தாலும் எங்களது இனிப்பு கார வகைகள், பேக்கரி வகைகள் உங்களுக்கு கூடுதல் கௌரவத்தை தரும் என்று கூறி உங்களது சுபகாரியங்கள் சிறப்பாக தடையின்றி மகிழ்ச்சியாக நடப்பதற்கு எங்களது இனிப்பு கார வகைகள், பேக்கரி வகைகள் துணை செய்யும் என்று கூறிக்கொண்டு எனது கௌரவம் யூடியூப் சேனல் சார்பாக பொங்கலுக்காக வருஷம் வருஷம் எப்போவுமே முக்கியமான பண்டிகைகள் தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்மஸ், புத்தாண்டு, பொங்கல் அனைத்து பண்டிகைகளுக்கும் சிறப்பாக வந்து எங்களுடைய தயாரிப்புகளை வாங்கி உள்ள மகிழ்ச்சி அடைந்து நல்லா இருக்கு என்ற ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து உங்களை வணங்கிக் கொள்கிறேன். இந்த முறை பொங்கலுக்கு வழக்கமாக இனிப்பு கார வகைகள், சிறப்பு கார இனிப்பு வகைகள், சிறப்பு அல்வா வகைகள், சிறப்பு கேக் வகைகள் உங்களுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்படுகின்றன. சாதா ஸ்வீட் பாக்ஸ் 1/4 கிலோ 60 ரூபா, அரை கிலோ 120 ரூபா, 1 கிலோ 240 ரூபா. இது சாதாரண வட்ட பாக்ஸில் போட்டிருப்பாங்க. இதே கொஞ்சம் பிளாஸ்டிக் பாக்ஸில் வேணும்னா 1/4 கிலோ ஸ்வீட் பாக்ஸ் 10 ரூபா கூட வரும், 70 ரூபா வரும். அரை கிலோ ஸ்வீட் பாக்ஸ் 15 ரூபா வரும். பிளாஸ்டிக் பாக்ஸ் 135 ரூபா வந்துடும். 1 kilo sweet box plastic box 260 ரூபா. பிளாஸ்டிக் பாக்ஸ் மட்டும்தான் 1/4 கிலோவுக்கு 10 ரூபா கூடுதலாகவும், அரை கிலோவுக்கு 15 ரூபா கூடுதலாகவும், 1 கிலோவுக்கு 20 ரூபா கூடுதலாகவும் பிளாஸ்டிக் பாக்ஸுக்கு மட்டும்தான் கூடுதலாக வசூலிக்கப்படும். மற்றபடி அரை கிலோ ஸ்வீட்டு, 1/4 கிலோ ஸ்வீட்டு, 1 கிலோ ஸ்வீட் 240 ரூபா. சாதா கார வகைகள் 240 ரூபா.
ஸ்பெஷல் கார வகைகள்னால் கேப்பத்தட்டை, அரிசி மாவு தட்டை, தேங்காய் பால் முறுக்கு, கருவேப்பிலை முறுக்கு, பீட்ரூட் முறுக்கு, ரிப்பன் முறுக்கு, சுருள் முறுக்கு, மதுரை முறுக்கு, எள்ளு முறுக்கு, கேப்பை மிச்சர், ஸ்வீட் மிச்சர் இவைகள்லாம் 250 ரூபா. அதுபோக புதிய கார வகைகளை நம்ம பொங்கல் கழித்து அறிமுகம் செய்ய சொல்லியிருக்கிறோம். புதுசு புதுசாக போட்டே இருக்கணும். ஏன்னா களக்காட்டில் சுற்றி இருக்கக்கூடியவங்க இது மதுரையில் தான் கிடைக்கி, இது கோயம்புத்தூரில் தான் கிடைக்கி, இது சென்னையில் தான் கிடைக்கி, எந்த நாட்டில் கிடைச்சாலும் அதை நம்ம உள்ளூர் மக்களுக்கு நம்ம தயாரித்து கொடுக்கறதுக்கு தான் நாம் அங்கே வந்துக்கிறோம். பாரதி சொன்னது போல் எமக்கு தொழில் கவிதை, எமக்கு தொழில் கலப்படம் இல்லாமல் சுத்தமாக தாயை போல் தருவது, அதுதான் என்னுடைய நோக்கம். அந்த வகையில் இந்த தடவை ஸ்பெஷல் அல்வா வகைகள் ஏற்கனவே நம்ம பால் அல்வா, கேரட் அல்வா, நெல்லை அல்வா, ஃப்ரூட் அல்வா, தடியங்காய் அல்வா, அன்னாச்சி பழ அல்வா, மஸ்கோத் அல்வா, காயல் மஸ்கத் அல்வா, அப்புறம் இந்த தடவை திருவையாறு அசோக அல்வா, நிறைய அல்வா வகைகள் கிட்டத்தட்ட 100 வகைகள் இருக்குது. ஆனால் தொடர்ந்து விற்கணும்னா ஆனால் ஒரு 10 வகை அல்வாகளும், ஸ்பெஷல் மைசூர்பா, கேரட் மைசூர்பா, மில்க் ஸ்வீட் வகைகள், குலோப் ஜாம் எல்லாம் போட சொல்லியிருக்கிறோம். அதனால் இந்த முறை நீங்கள் முதல் முதலாக தலை பொங்கலை கொண்டாடுகின்ற தம்பதிகளுக்கு என்னுடைய ஜெயந்தி ஸ்வீட் சார்பாக இனிய வாழ்த்துகள். அதேபோல் இந்த லீவுக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் களக்காடு ஜெயந்தி ஸ்வீட்ஸ் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே மிக்க பெருமை கொள்கின்றேன். எனது கௌரவம் சேனல் சார்பாகவும் உங்களை வரவேற்பதில் மிக்க பெருமை கொள்கின்றேன். நீங்கள் இங்கிருந்து ஊருக்கு செல்கின்ற பொழுது எங்களுடைய தயாரிப்புகளை, சிறப்பு தயாரிப்புகள் பால் அல்வா, கேரட் அல்வா, மஸ்கட் அல்வா, ஃப்ரூட் அல்வா, தடியங்காய் அல்வா, அன்னாச்சி பழ அல்வா, திருவையாறு அசோக அல்வா எல்லாம் வாங்கிட்டு போங்க. ஸ்பெஷல் மைசூர்பா வாங்கிட்டு போங்க. தம்மடை, காயல் தம்மடை எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ், அது ரொம்ப நல்லாயிருக்கும், அதையும் வாங்கிட்டு போங்க. அப்புறம் ஸ்பெஷல் முறுக்கு வகைகள்லாம் சொன்னோம்ல, வெள்ளைப்பூடு முறுக்கு, பீட்ரூட் முறுக்கு, கருவேப்பிலை முறுக்கு, எள்ளு முறுக்கு, சுருள் முறுக்கு, மதுரை முறுக்கு, ரிப்பன் முறுக்கு. அப்புறம் இந்த இப்போ முறுக்கெல்லாம் நம்ம வந்து பொங்கல் கழித்து எல்லாமே ரீஃபண்ட் ஆயிலில் போடலாம்னு முடிவுக்கு வந்திருக்கோம். ஒரு குறிப்பிட்ட இனிப்பு வகைகள் நம்ம ரீஃபண்ட் ஆயிலில் போட்டோம். வாடிக்கையாளர்களுடைய அன்பான கோரிக்கையை ஏற்று அவர்களுடைய உடல்நலனை கருதி கொஞ்சம் கார வகைகளை நம்ம பாமாயில் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே பாமாயில் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். பட் வாடிக்கையாளர்கள் எங்கள் கடையை பொறுத்தவரை 300 ரூபா கொடுக்கறதுக்கும் தயாராகிட்டாங்க. அவங்களுடைய கோரிக்கை ரூபா 10 ரூபா 20 ரூபா கூட வாங்கிக்கப்பா, நல்ல பொருளாக கொடு அப்படிங்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பொங்கல் கழித்து ஜனவரி 26 முதல் அனைத்து கார வகைகள், இனிப்பு வகைகள் எல்லாமே ரீஃபண்ட் ஆயிலில் போடுறோம். அதனால் அது வந்து கிட்டத்தட்ட 280 ரூபா. நான் இந்த தொழிலை பொறுத்தவரை கலவை ரொம்ப முக்கியம். நானும் 100 ரூபாய்க்கு சரக்கு போட்டுருவேன். ரூபா குறைய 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 சேர்மானங்கள் குறையும், வேண்டாத மாவுகளை சேர்க்க சொல்லும், உங்களுக்கு தரம் கிடைக்காது. எங்கள் கடைக்கு வர்றதே நீங்கள் தரமாக இருக்கும், அன்னன்னைக்கு இருக்கும், சுத்தமாக கொடுப்பாங்க, எடையும் சரியாக இருக்குங்கிறது தான் எங்கள் கடைக்கு வரீங்க. அதனால் உங்களுக்கு பொங்கல் கழித்து ஜனவரி 26 முதல் இந்த விலை உயர்வு உங்களுடைய இதயங்களையும் மனங்களையும் கொள்ளையடிக்கே தவிர பணத்தை கொள்ளையடிக்க அல்ல. அது இன்றைக்குமே நான் விலை ஒன்றில் கூட வைக்கிறோம்னா தான் நம்ம அதை சிறப்பான மூலப்பொருட்கள், நம்ம மூலப்பொருட்களே ஒரு நாளைக்கு 4000 ரூபாய்க்கு மேலே 5000 ரூபாய்க்கு மேலே வாங்கணும். அதில் இனிப்பு வகைகள்லாம் வனஸ்பதியில் தான் போடுறோம். ஒரு இனிப்புகள் பூரா நான் வனஸ்பதியில் போடுறோம். கார வகைகள் பூராமே, இனிப்பு வகைகள் பூராமே ரீஃபண்ட் ஆயில். அது மாதிரி RO வாட்டரில் நம்ம தயாரிக்கிறோம். இன்றைக்கி மக்கள் அதை தான் விரும்புகிறாங்க. நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் தொழில் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு ஜனவரி 26லேருந்து இப்போவுமே அதை தயவு செய்து இது விலை உயர்வு எதுக்காக விலையை வசத்துனீங்க, மற்ற கடையிலலாம் 160க்கு விற்கிறாங்களே, 200 ரூபாய்க்கு விற்கிறாங்களே, அது அவர்களுக்கு கட்டுப்படியாது கொடுக்குறாங்க. நான் வந்து தொழிலை வந்து சுத்தமாக கலப்படம் இல்லாமல் நல்ல மூலப்பொருட்கள், விலை உயர்ந்த கடலை மாவு, விலை உயர்ந்த நெய், எல்லாமே விலை கூடுனதை தான் வாங்குவேன். அதனால் எனக்கு நீங்கள் ஜனவரி 26 முதல் 280 தரணும். அந்த விலை உயர்வு வந்து நான் சுத்தமாக நல்ல விலை உயர்ந்த மூலப்பொருட்களை தயாரிக்கிறதுக்கு தான் அந்த விலை உயர்வு. ரீஃபண்ட் ஆயிலே போட்டுருவோம், பாம் ஆயிலே இருக்காது. இனி 26 முதல் எங்கள் கடையில் பாம் ஆயிலில் சரக்கு போட மாட்டோம். அதில் உறுதியாக இருக்கிறோம். நான் வாடிக்கையாளர்களுடைய கோரிக்கையை பூரா நான் கேட்டுகிட்டே இருக்கேன். அவங்க ரீஃபண்ட் ஆயிலில் போடணும்னா நான் இப்போ எல்லா ஊர்லேயுமே 300, 320, சென்னையிலலாம் 500, 600, 700 வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம ஊரில் தான் நம்ம 240க்கு. அது இந்த தடவை தரத்தை கொடுக்கறதுக்காக உங்களுக்கு ஜனவரி 26லேருந்து குடியரசு தினத்திலேருந்து 280 ரூபா அனைத்தும் ரீஃபண்ட் ஆயில். மனம் அது மாதிரி முறுக்களெல்லாம் எல்லாத்துலேயுமே பட்டர் சேர்க்க சொல்லிட்டோம். ஆனால் அந்த 240 ரூபாய்க்கு கொடுக்கும்போது நம்ம பட்டர் சேர்க்க முடியாது. பட்டர் முறுக்குன்னு விற்கிறோம், ஆனால் பட்டர் சேர்க்கறதில்ல. ஆனால் இனி வருங்காலில் வந்து எல்லாத்துலேயுமே பட்டர் சேர்த்துருவோம். அதனால் உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மணமாக இருக்கும். சாப்பிட்றவங்களுக்கு இந்த இனிப்பு உள்ளே போகும்போது ஒரு மகிழ்ச்சி. அதுமாதிரி உங்கள் குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கா எங்களுடைய கார வகைகளை கொடுத்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் நாங்கள் தைரியமாக வந்து வாங்குங்க, சின்ன குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. எங்களுடைய பொருட்களை பொறுத்தவரை காரங்கள்லாம் 4 நாள் தான். ஆனால் 10 நாள்லாம் வச்சு சாப்பிட்றாங்க. நான் 10 நாள் கேரண்டி கொடுக்கக்கூடாது. அது மாதிரி பேக்கரி பொருட்கள்லாம் 2 நாள் தான். கெட்ட பொருட்களை வைக்கக்கூடாதுன்னே சொல்லியிருக்கேன், கவுண்டர்லேயும் நான் தெரிவிச்சிருக்கிறேன். அதை மீறி ஒரு சில தவறுகள் நடந்துக்கிட்டு இருக்குது, அவங்களையும் நான் சத்தம் போட்டுட்ருக்கேன். ஏன்னா உங்களுக்கு எந்த பொருள் கெட்ட பொருள்ன்றது உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும். அதனால் அதை உங்களுக்கு கேக் வகைகள் 2 நாள் தான் நீங்கள் பயன்படுத்தணும். எங்களுடைய கார வகைகள்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் கொண்டு போய் 10 நாள் சாப்பிட்டோம், 15 நாள் சாப்பிட்டோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு 10 நாள் நாங்கள் உறுதி கொடுக்கக்கூடாது. எங்களுடைய பொருட்களை நீங்கள் அதிகபட்சம் 4 நாள் 10 நாள் வச்சு சாப்பிட்லாம், நான் உறுதி கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் பொருளை கொண்டு போனீங்கன்னா ஒரு கண்டெய்னரில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி மக்ரோன்லாம் திறந்தே வைக்காதீங்க. கேக்கு வகைகளும் சிறப்பான கேக்கு வகைகள், பிறந்தநாள் கேக்கு வகைகள், pudding cake, banana cake, black forest cake, ஹனி கேக்கு, ஜாம் ரோல், பிறந்தநாள் கேக்கு வகைகள், பன், ப்ரெட்டு, பப்ஸு எல்லாமே போடுறாங்க. அனைத்துமே ரொம்ப அருமையாக இருக்கும். கேக்கினுடைய பிறப்பிடம் வந்து பெங்களூர். அங்கேருந்து ட்ரைனிங் பெற்ற ஒரு மாஸ்டர் தான் கூட்டு வந்துக்கிறேன். அவரும் சிறப்பாக தான். நான் அவங்கள்ட்ட எல்லாமே நீங்கள் கூலிக்காக எதையும் செய்யாதீங்க, வஞ்சகம் இல்லாமல் சிறப்பாக செய்யுங்க, மனம் நோகாமல் தாயை போல் செய்யுங்க, உங்களுக்கு தானே இறைவன் எல்லாம் தருவான் அப்படின்னு சொல்லி தான் இந்த பொறுப்புகளை கொடுத்துருக்கேன். அது மாதிரி எங்களுடைய முகப்பில் வியாபார ஸ்தலங்களில் நான் வந்து வியாபாரத்தை வந்து ஒரு என்னுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால முக்கியமானவர்கள்ட்ட கொடுத்துருக்கேன். அவங்களுடைய வரவேற்புலையோ அல்லது அவங்களுடைய உபசரிப்புலையோ குறைகள் இருந்ததுன்னா தயவுசெய்து என் நம்பருக்கு நீங்கள் சொல்லிடணும். அவங்க என்ன குறை இருக்குது, என்ன குற்றம் இருக்குது, உங்கள் வரவேற்பில் குறைபாடு இருக்கா, உங்களோட கவனிக்கிறதுல குறைபாடு இருக்கா, அல்லது நீங்கள் சொல்லி எதையும் கேட்காம இருக்காங்களா, உங்களை புண்படும்படி எதுவும் பேசுனாங்கன்னா என்னுடைய நம்பரை நான் எப்பவுமே தந்துடுவேன். அவங்க எல்லாமே என்னுடைய பணியாளர்கள், யாருமே எங்கள் முதலாளி கிடையாது. நான் முதலாளி மாதிரி நான் வச்சுக்கிறேன். ஆனால் முதலாளி மாதிரி நான் கொடுத்த வரவேற்பு, நான் கொடுத்த பணிவு, நான் கொடுத்த அன்பு எல்லாத்தையும் அவங்க செய்யணும். அதை நம்பி தான் நம்ம கடையை கொடுத்துக்கிறோம். இந்த முகப்பில் இந்த வியாபார ஸ்தலங்கள் இருக்கிறவங்களோட குறைபாடு, அவங்க கொஞ்சம் மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க, கௌரவ குறைச்சலாக பேசுகிறாங்க, அல்லது நீங்கள் சொன்னதை கேட்காம தேவையில்லாத போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா என்னுடைய நம்பர், நான் எப்போவுமே என்னுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால என்னுடைய வீடு கடைக்கு பின்னால் மாடியில் தான் இருக்குது. நீங்கள் மாடியில் வந்து எனக்கு புகார் கொடுத்துருங்க. கரெக்டாக என்ன புகார் செஞ்சாங்கன்னு எனக்கு நீங்கள் சொல்லணும். யாருக்குன்னு நம்ம கேமரா வச்சுக்கிறோம். இப்போ அதில் ஃப்ரண்ட்லேயும் ஒரு கேமரா வச்சு யார் யாரெல்லாம் ஜாமான் வாங்குறாங்க, எங்களுடைய பணியாளர்கள் உங்களை திருப்தியாக கவனித்து மகிழ்ச்சியாக அனுப்புகிறாங்களா, அங்கேருந்து போகும்போது நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தேகம் இல்லாமல் போகணும். என்னுடைய கான்டாக்ட் நம்பரை நீங்கள் குறிச்சிக்கிடுங்க. 94 428 010 68, 94 428 010 68. எந்த குறைகள் இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். இது மாதிரி பொருள்களில் குறை இருக்குன்னா சொல்லுங்கள், அது நம்ம உடனே அதை நீங்கள் குறை சொல்கிறதே நான் திருந்ததுக்கு தானே சொல்கிறீங்க. சரி, அதை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி வருங்காலங்களில் புதிய கார வகைகள், புதிய இனிப்பு வகைகள்லாம் இந்த குலோப்ஜாம் போடுறோம், ரசகுல்லாவும் நம்ம போட சொல்லிக்கிறோம். அது இன்னும் கொஞ்சம் திருப்தியாக வரணும். அது மாதிரி ஆங்கூர் பூந்தி, அவல் அல்வா, எல்லா அல்வாவும் போட்டு இருக்கலாம். பிரெட் சில்லி, உருளைக்கிழங்கு சிப்ஸு, பாவைக்காய் chips, beetroot chips, carrot chips, இது என்னெல்லாம் விரும்புகிறீங்க போட்டே இருக்கலாம். வெண்டைக்காய் சிப்ஸு, அதுக்கெல்லாம் நம்ம அதுக்குள்ள விசுவாசமான உழைப்பாளிகள், அனுபவம் பெற்ற மாஸ்டர்கள். அதை விட நானே போய் ரெசிபிலாம் படிச்சுட்டு தான் வரேன். நான் ஃப்ரீயாக இருக்க நேரங்களெல்லாம் பெரிய பெரிய ஹோட்டல்களில் போய் வேலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஆசைப்படுறேன், இன்னும் நல்லா சிறப்பாக கொடுக்கணும், இன்னும் நல்லா சிறப்பாக கொடுக்கணும். கிட்டத்தட்ட 24 வருடங்களை நான் ஆரம்ப விழாவில் நான் இருக்கிறேன். 25வது ஆண்டு விழாவில் கஸ்டமர் டேன்னு ஒன்று ஆரம்பித்து என்னை வாழ வைத்த வாடிக்கையாளர்கள்லாம் நேரடியாக அழைத்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு விருந்து கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் இறைவன் அருளால் அதை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு நீண்ட ஆரோக்கியம் இறைவன் தரணும்.
ஏதோ உங்களுடைய அன்பிலும் ஆதரவிலும் நோயிலிருந்து நான் விடுதலை பெற்றேன். பெரிய சுமையிலிருந்து, நிறைய சுமையிலிருந்து நான் விடுதலை பெற்றேன். அது காரணம், நான் பணத்தை மட்டும் வாங்கவில்லை. உண்மையிலேயே எந்த இடத்துலையும் நான் வாடிக்கையாளர்கிட்ட நடித்ததே கிடையாது. உண்மையான அன்போடு தான் நான் இருக்கிறேன். நான் ஒரு கடைக்கு, ஒரு இடத்துக்கு தேவை, அதுக்கு தான் ரிசப்ஷன், வரவேற்புன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. எவ்வளோ பெரிய இடங்களில் 100 கோடி 500 கோடியில் ஒரு இடம் இருக்குனாலும் வரவேற்பு இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போகிறது தவறு. அதில் என்னுடைய கடையில் வரவேற்பு தான் முக்கியம். எல்லாத்துக்கும் எடுத்து கொடுங்க, கேப்ப மிச்சர்னு சொல்லாதீங்க, அதை எடுத்து கொடுங்க. அதில் மிளகுலாம் சேர்த்துக்கிறோம். நான் சொல்கிறோம்ல, மூலப்பொருட்களே ஒரு நாளைக்கு நம்ம 5000 ரூபாய்க்கு மேலே நல்ல மிளகு, நல்ல சீரகம், ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, நெய் நிறைய இருக்குது. வெள்ளைப்பூடே நல்லா திறந்து தேர்ந்து கொள்முதல் அறிவு வேணும் தொழிலில். கலவை ரொம்ப முக்கியம். நான் ஒரு பெரிய நிர்வாகத்தில் நெல்லை ஒரிஜினல் சாந்தி ஸ்வீட்ஸ் திரு வல்லையம்ல மாமாட்ட நான் தொழில் படித்து தான் வந்துக்கிறேன். அங்கே தான் அந்த கலவையில் தான் வெற்றி பெறுறோம். அந்த கலவை எல்லாராலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே பாதி பேர் லாபத்தில் தான் நடத்துறதுக்கு ஆசைப்படுவாங்க. நான் லாபத்தை விட முதல்ல பேர் வாங்கணும், அவங்க நம்மளுடைய சரக்கை பாராட்டணும். நான் கடை எங்கேயும் இருக்குது, முகப்புலேயே இருக்காது. எத்தனை கடைகள் இருந்தாலும் அத்தனை கடைகளையும் தாண்டி வந்து தான் எனக்கு வாழ்க்கை தராங்க. அதனால தான் எங்களுக்கு தினசரி வேலைவாய்ப்பு, சம்பளம், பெருமை, புகழ் அனைத்தும் தேடி வந்து தேடி தந்த வாடிக்கையாளர்களை வணங்குகிறேன். நானே வணங்கும் போது என்கிட்ட வேலை பார்க்குறவங்க இதோட பணிவாக இருக்கணும் <laughs> சொல்லி தான் கொடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்களாக ஒரு ஃபிட்ஸ் கம்ப்ளைண்ட், ஒரு வலிப்பு மாதிரி வந்துடுச்சு. அதுக்கு மாத்திரைகள் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு பெயர் வாங்கி கொடுத்தது, எனக்கு கௌரவம் கொடுத்ததே ஜெயந்தி ஸ்வீட்ஸ் தானே. இந்த கௌரவம் யார் மூலம் வந்துச்சு? வாடிக்கையாளர்கள் மூலம், உழைப்பாளிகள் மூலம் வந்தது. இந்த சட்டை வேஷ்டி எல்லாமே நீங்கள் தந்தது தான். அதனால் பொங்கலுக்கு அருமையான ஸ்வீட் வகைகள்லாம் பாதுஷா, நிலா, காஜா, ஜாங்கிரி, ஜிலேபி, மைசூர் பாலே 2 வகை போடுறோம். கண் மைசூர்பா, நைஸ் மைசூர்பா, பருப்பி வகைகள்லாம் ஒரிஜினல், நெய் ஏலக்காய்லாம் சேர்த்துருப்பாங்க பருப்பி வகைகள். அப்புறம் ஜிலேபி, ஏணி மிட்டாய், கருப்பட்டி மிட்டாய், கருப்பட்டியிலே ஏணி மிட்டாய் 400 ரூபா. சுக்கெல்லாம் போட சொல்லிக்கிறோம். வெறுமனை அடித்து போடாதப்பா, சீனியில் அழுக்கெடுத்து அழகா செய், கண் சாப்பிடணும். வாய்மொழி விளம்பரம் தான் ஜெயிக்கும். நான் இப்போ கொடுக்குறது என்னுடைய விளம்பரம். நீங்கள் வந்து சாப்பிட்டு, இந்த கிரைப் வாட்டருக்கு விளம்பரம் கிடையாது, சாந்தி ஸ்வீட்டுக்கு விளம்பரம் கிடையாது. இந்த வாய்மொழியாக சொல்லி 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 இங்கே போங்க, இங்கே போங்க, இங்கே போங்க, அந்த பணத்தை ஜெயந்தி ஸ்வீட்ஸு தான் போடணும் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிராண்டை கொண்டு வந்துக்கிறோம். ரொம்ப கஷ்டம் அந்த பிராண்டை கொண்டு வர்றது. கொண்டு வந்தது பிரச்சனை இல்லை, அந்த பேரை காப்பாற்றுறது அதை விட பெரிய கஷ்டம். அந்த பேரை காப்பாற்றுறது, கௌரவத்தை காப்பாற்றுறது தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு நான் டெய்லி ட்ரைனிங் கொடுத்து தான் இருக்கிறேன். அது மாதிரி கருப்பட்டி ஏணி மிட்டாய், கருப்பட்டி ஜாங்கிரி, பாம்பே ஜிலேபி போடுறாங்க. லட்டு வகைகளை நிறைய போடுறோம். ஸ்பெஷல் லட்டு, மோதிஷோர் லட்டு, மோதி லட்டு, பாம்பே லட்டு, ரவா லட்டு, தேங்காய் பர்பி, அதுக்கப்புறம் கருப்பட்டி லட்டு, திணை லட்டு, நிறைய லட்டு வகைகள், பால் லட்டு, சாதா லட்டு, சாதா பூந்தி, ஆங்கூர் பூந்தி, லட்டு வகைகளே ஒரு 8 வகைகள் போடுறோம். இஞ்சி பக்கடா போடுறோம், முந்திரி பக்கடா போடுறோம், ஆனியன் பக்கடா போடுறோம், உருளைக்கிழங்கு சிப்ஸ் போடுறோம், பாவைக்காய் சிப்ஸ் போடுறோம். சிப்ஸ் வகைகளே ஒரு 5-6 வகைகள் நம்ம போடுறோம். முறுக்கு வகைகள் ஒரு 10 வகைகள் போடுறோம். மிச்சர்லேயே தினை மிச்சர், ஸ்வீட் மிச்சர், கேப்பை மிச்சர், சாதா மிச்சர் என்று கூறிக்கொண்டு இந்த பொங்கல் திருநாளை பொங்கும் மங்களம் எங்கும் தங்கட்டும், விவசாயம் செழிக்கட்டும், இல்லந்தோறும் பால் பொங்கட்டும் என்று வேண்டிக்கொண்டு என்னுடைய கௌரவம் சேனலை என்னுடைய வாடிக்கையாளர்கள், களக்காடு வாடிக்கையாளர்கள், காயல்பட்டினம் வாடிக்கையாளர்கள், இந்த களக்காடு கடைக்கு திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, வள்ளியூர், பக்கத்து நிறைய ஒரு ஏர்வாடி, பக்கத்தில் இருக்க சுற்றி கிராமங்கள் நிறைய தெரிஞ்சு இங்கே வந்து மனைக்கிட்டு வந்து இந்த பால் அல்வாக்கு வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா அந்த கலப்படம் இருக்கக்கூடாது, கலப்படமே பண்ணக்கூடாது. அது மாதிரி விற்காத பொருளை தூர தூக்கி போட்டுடணும். நான் இது வரைக்கும் விற்காத பொருளை ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே தூர போட்டுருப்பேன் அப்படின்ட்டுருவேன். ஏன்னா நம்ம பிள்ளைக்கு நம்ம எப்படி கொடுப்போம், அதே மாதிரி தான் நம்ம கொடுக்கணும். அதனால் அந்த பொங்கலுக்கு நீங்கள் தயவுசெய்து வழக்கம் போல் வந்து ஆதரவு தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பொருளை வாங்கின மாதிரி என்னுடைய கௌரவம் சேனலுக்கு பேரே கௌரவம். கௌரவத்தை விரும்பாதவங்க யார் இருப்பா? காலம் மாறினால் கௌரவம் மாறுமா, காலம் மாறினால் கௌரவம் மாறுமா, 60 20 வெல்லுமா உலகிலே நெவர். அது என்னுடைய கௌரவம் சேனலாக என்னுடைய ஃபேஸ்புக் நண்பர்கள், என்னுடைய வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், என்னுடைய வாட்ஸ்அப் நண்பர்கள், என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் நண்பர்கள், இன்ஸ்டாகிராம் நண்பர்கள், என்னுடைய பள்ளி தோழர்கள், என்னுடைய விசுவாசிகள், என்னுடைய நல விரும்பிகள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புதிய புதிய கவிதைகள், புதிய புதிய சிந்தனைகள், பல அறிஞர்களுடைய கருத்து, கௌரவத்தை எப்படி காப்பாற்றுறது. சமீபத்தில் ஒரு கவிதை படித்தேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிய கவிதை. எப்போதும் ஒரு கவிதை அல்லது ஒரு நல்ல பாடலோட நிறைவு செய்கிறேன். இடியாப்ப சிக்கலை எப்படி அவிழ்ப்பது, இடியாப்ப சிக்கலை எப்படி அவிழ்ப்பது, எப்படி தீர்ப்பது என்று திகைக்காதே. இடியாப்ப சிக்கலை எப்படி அவிழ்ப்பது, எப்படி பிரிப்பது என்று திகைக்காதே, தின்றுவிடு. முடிஞ்சுது. அதனால் உங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைய, உங்களுடைய கௌரவம் நிறைய, உங்களுக்கு கௌரவம் நிறைய இருக்குது. எங்களுடைய இனிப்பு வகைகள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கௌரவத்தை தரும். என்னுடைய கௌரவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எம்மை வாழ வைத்த வாடிக்கையாளர்களை ஒரு முறை வணங்கிவிட்டு, உங்களுக்கு இந்த தடவை தலை பொங்கலை கொண்டாடுகின்ற அத்தனை தம்பதிகளுக்கும் வாழ்த்துகள். அடுத்த பொங்கலுக்கு உங்களுக்கு வாரிசு கிடைக்க வாழ்த்துகள். லீவுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளை ஜெயந்தி ஸ்வீட் சார்பாகவும் என்னுடைய கௌரவம் சேனலாகவும் வருக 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 என வரவேற்கின்றேன். களக்காடு கவலையை போக்கும் காடு, மகிழ்ச்சி தரும் காடு, வறுமையை போக்கும் காடு, வந்தாரை வாழ வைத்த பூமி, இருப்போரை சிறப்புமிகு உயர வைத்த பூமி. இது ஒரு ஞானஸ்தலம், கேது ஸ்தலம்னு சொல்லுவாங்க. இது ஞானக்காரகன். இங்கே வந்தாலே ஒரு ஞானம் வந்துடும். உண்மையிலே நான் வரும்போது ரொம்ப ஒரு அறிவு கம்மியாக தான் வந்தேன். இது ஞானஸ்தலம், இது கேது ஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஞானக்காரகன் பூமி இது. ஆனால் அந்த பூமிக்கு ஒரு முறை இங்கு பிறப்பது புண்ணியம், வாழ்வது புண்ணியம், இங்கு வியாபாரம் பண்ணுவது அதை விட மிகப்பெரிய புண்ணியம். <laughs> வந்தீங்கன்னா அங்கே தலையணை இருக்குது, பெரிய கோயில் இருக்குது, சுற்றி நிறைய திருக்குறங்குடி கோயில் இருக்குது, நிறைய சுற்றுலா ஸ்தலமாக நிறைய இருக்குது. தயவுசெய்து அனைவரையும் வருக வருக. அதோட வந்தது மட்டும் முக்கியம் இல்லை, ஜெயந்தி ஸ்வீட்லேருந்து பால் அல்வா, கேரட் அல்வா, நெல்லை அல்வா, ஃப்ரூட் அல்வா, சிலோன் மஸ்கத் அல்வா, திருவையாறு அல்வா, தடியங்க அல்வா, தம்மடை, இது மாதிரி கார வகைகள்லாம் சத்தியமாக சொல்கிறேன், வேறு எங்கும் கிடைக்காத கடமுடா, ஸ்வீட் துக்கடா, கார துக்கடா, கேப்ப தட்டை தட்டை அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறாரு, ருசி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன தான் உங்கள் வீட்டில் கீரை வகைகள், பருப்பு வகைகள், சாம்பார் வச்சுருந்தாலும் எங்களோட ஆந்திரா முறுக்கு சிவப்பு வெள்ளை எல்லாம் எடுத்து கொடுங்க, எள்ளு முறுக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுடைய உடல் சதை பிடிப்பதற்கு இனிப்பு வகைகள் உதவி செய்யும். ஸ்பெஷல் நிறைய இனிப்பு கார வகைகள்லாம் போடுறோம், பாக்ஸ் போடுறோம். சாதாரண அட்டை பாக்ஸ் வந்து கிலோ 240 ரூபா. பிளாஸ்டிக் பாக்ஸ் மட்டும்தான் கால் கிலோவுக்கு 10 ரூபா கூடுதலாக தாங்க. ஏன்னா பிளாஸ்டிக் பாக்ஸ் நம்ம விலை கொடுத்தா வாங்குகிறோம். அரை கிலோவுக்கு 15 ரூபா தாங்க, ஒரு கிலோவுக்கு 20 ரூபா தாங்க என்று கூறி அனைவரையும் எல்லோருக்கும் கௌரவம் உயரவும் கௌரவமான வாழ்க்கை அமையவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். உங்கள் மேம்பட்ட சுவைக்காக தாயப்போல் அடுப்படியில் உங்கள் சுவை பிரியன் களக்காடு ஜெயந்தி ஸ்வீட்ஸ் ஜே மாணிக்க வாசகம். என்னுடைய கௌரவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு பகிருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரைட்.